என் பேர் ரவி. இந்த ஆம்பூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேல்நிலை பள்ளியானது 1975இல் ஆரம்பிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை சிறப்பாக நடந்து இன்னைக்கு 50வது ஆண்டு பொன்விழா ஆண்டாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முன்னாள் மாணவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொண்டாடுகிறோம். இந்த ஆலை ஆரம்பிக்கப்பட்ட காரணம் என்ன என்று சொன்னால், இந்த ஆலை ஆரம்பிக்கும் போது இந்த பகுதியில் உள்ள விவசாய பெருமக்களும் தொழிலாளர் பெருமக்களும் இங்கே இப்போ அந்த மாணவர்கள் இங்கே படிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் ஆரம்பித்தார்கள். அப்போ இருந்த தனியாளர்களுடைய மாணவர்கள் எல்லாருமே இங்கே இந்த ஆலையில் இந்த பள்ளியில் தான் படித்தவர்கள். அப்படி பார்க்க போனால் எல்லோரும் பெரிய பெரிய நிலையில் இந்த பள்ளியில் படித்து நல்ல நிலையில் உள்ளார்கள். இராணுவத்துறையிலும் நல்ல ஒரு IFS கோர்ஸிலும் நல்ல தொழில் துறையிலும் சிறந்து விளங்குகிறார்கள் இந்த பள்ளி மாணவர்கள். ஆகவே இந்த பள்ளியை எப்பவுமே சிறந்து விளங்க வேண்டும் என்ற பெரிய உன்னத நோக்கத்தில் முன்னாள் மாணவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பள்ளியை புனரமைக்கப்பட்டது. மேலும் இந்த ஆண்டு விழா முடிந்த பிறகு இந்த பள்ளிக்கு வேண்டிய அனைத்து நிலையான எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி தருவதாக அனைத்து மாணவர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாளை நடைபெறுகின்ற நிகழ்ச்சிக்கு இப்போதைக்கு 2000 மாணவர்கள் வருகை தருவதாக எங்களுக்கு மெசேஜ்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் அதை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நாளை நிகழ்வு என்பது எந்த தடையில்லாமல் சிறப்பாக நடக்கும் என்பது மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஜி சங்கீத சரஸ்வதி. இந்த பள்ளியில் 1984இல் நான் 10வது படித்தேங்க. 1986இல் +2. இப்போ நான் வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளியில் ஆசிரியராக இருக்கேன். நான் உள்ளூரை சேர்ந்தவள். இந்த பள்ளி 50 ஆண்டுகளை கடந்து மிக பிரம்மாண்டமாக நின்று கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஏராளமான உதவிகளை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும்னா முன்னாள் மாணவர்களுடைய பங்கு மிக அளப்பரியது. இங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுகளை பிரம்மாண்டமான வடிவமைப்பு, உணவு, இதற்கெல்லாம் பார்த்திங்கன்னா குழுக்களாக அமைத்து மிக மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து 95% முன்னாள் மாணவர்களுடைய பங்கு அப்படின்னு கூறிக்கொள்வதில் நானும் ஒரு முன்னாள் மாணவி. இதை கூறிக்கொள்வதில் முன்னாள் மாணவர்கள் சார்பாகவும் பெருமிதம் அடைகிறோம். வணக்கம்.
வணக்கம். நான் இந்த பள்ளியில் படித்த ஒரு முன்னாள் மாணவிங்கிறதுல ரொம்ப பெருமை அடைகிறேன். நான் இப்போ சென்னையில் ஒரு பள்ளியில் பிஜிடியை ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இந்த விழாவுக்காக நானும் இங்கே பங்கேற்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு வந்திருக்கிறேன். இங்கே விழா நிகழ்ச்சியெல்லாம் வந்து எங்களோட சீனியர்ஸும் ஜூனியர்ஸும் ரொம்ப அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க.
அதில் வந்து முதல்ல வரவேற்பறையிலேருந்து முதல்ல வந்து எங்களை இந்த பள்ளி நிர்வாகமும் எங்களை நல்லாவே அதுக்கு ஒரு உறுதுணையாகவும் இருந்து எங்களுக்கு ஒரு ஊக்கமளித்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இதுக்காக ஒரு நன்றியை குறிக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த விழாவை வந்து சிறப்பாக நடக்கிறதுக்கு எல்லா வகையான உதவிகளையும் எங்களோட இருக்கிற இந்த கோர் கமிட்டியிலேருந்து வெளியிலேருந்து எல்லா ஃபண்ட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து முன்னாள் மாணவர்களோட இதில் நல்லா சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. விழா நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யூஸ்வலாக இருக்கிற மாதிரி இந்த குத்து விளக்கு ஏற்றுவதோட தொடங்கி முன்னாள் மாணவர்களோட அவங்களோட இந்த பள்ளியினுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எங்களுடைய முன்னாள் ஆசிரியர்களை நாங்கள் பெருமைப்படுத்தல ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் இன்வைட் அனுப்பியிருக்கோம். அவங்க எல்லாரும் வந்து அவங்களையெல்லாம் சிறப்பு கௌரவிக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அது மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற ஆசிரியர்கள் மற்றும் இங்கே இதுக்காக உதவி புரிந்து கொண்டிருக்கிற அத்துணை முன்னாள் மாணவர்கள் மற்றும் இந்நாள் இங்கே இருக்கிற எல்லா ஊர் பொதுமக்கள் அனைவருக்குமே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் ராஜசேகரன். ஆம்பூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். இந்த ஆம்பூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை மேல்நிலைப் பள்ளியானது 2/7/1975ஆம் ஆண்டு உயர்நிலைப் பள்ளியாக துவங்கப்பட்டு 1978ஆம் ஆண்டு மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. 1975 முதல் இப்போ 2025 வரை 50 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் இந்த விழா பொன்விழாவாக நாளை 25/10/2025 அன்று காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த விழா நடைபெறுவதற்கு மூல காரணமாக இருப்பவர்கள் இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள். அந்த முன்னாள் மாணவர்களுடைய முன்னேற்பாட்டின் காரணமாக இந்த விழா நாளை சிறப்பாக நடைபெற இருக்கிறது. விழா சிறப்பாக நடைபெற இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் விரும்பினர். அவர்களுடைய விருப்பத்தை பள்ளி நிர்வாகத்திடம் நாங்கள் முறையிட்டோம். பள்ளி நிர்வாகமும் இதற்கு சம்மதித்தது, அனுமதி கொடுத்தது. பள்ளி நிர்வாகம் அனுமதி கொடுத்ததின் பேரில் இவ்விழா பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறது. அனுமதி வழங்கிய நம் பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கு எங்கள் ஆசிரியர்கள் சார்பாகவும் பழைய முன்னாள் மாணவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவினுடைய முக்கிய நோக்கம் இப்பள்ளியில் பணியாற்றி பணி ஓய்வு பெற்ற முன்னாள் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டுதல், இப்போ பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டுதல், அவர்களினுடைய நட்பினை வளர்த்து கொள்ளுதல், அவர்கள் இப்பள்ளியில் படித்த பழைய ஞாபகங்களை நினைவு கூறுதல், அவனுடைய நட்பு விடுபட்டிருக்கும் அவருடைய நட்பு தொடருதல், இப்போ படிக்கின்ற மாணவர்களுக்கு அவர்கள் ஒரு முன்மாதிரியாக இருந்து அவர்கள் எவ்வாறு படித்தார்கள், எவ்வாறு வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன அனுபவங்கள் ஏற்பட்டது, அது எவ்வாறு வந்து அவர்கள் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தினார்கள் என்பதை அவர்கள் பரிமாற்றம் செய்து கொள்ளும்போது இப்பொழுது படிக்கும் மாணவர்கள் அதை பயன்படுத்தி அவர்களும் நாம் வாழ்வில் முன்னேறலாம் என்ற எண்ணம் வரும். அந்த முக்கிய நோக்கத்திற்காக இந்த விழா வந்து பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இதை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவலாகவும் உள்ளது, ஆசையாகவும் உள்ளது. இதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய பழைய மாணவர்களுக்கு நாங்கள் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நோக்கம் நிறைவேறும் என்று நம்புகிறேன். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். முன்னாள் மாணவர்களுக்கு தலை தாழ்ந்த வணக்கம். இந்த 50வது பொன் விழா நடக்குதுன்றதை நினைக்கும் பொழுது ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இதற்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியது எங்களோட மேனேஜ்மெண்ட் அண்ட் செக்ரட்டரி. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எல்லா பள்ளிகளிலும் நிர்வாகம் வந்து நிகழ்ச்சியை எடுத்து செய்வாங்க. எங்கள் பள்ளி வந்து முன்னாள் மாணவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை எடுத்து செய்ய அனுமதி வழங்கியுள்ளார்கள். அதனால் நாங்கள் நிர்வாகத்துக்கு முதல்ல எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வு ஏன் மாணவர்களால் செய்கிறதுன்றத நிர்வாகம் ஏற்றுக்கொண்டதுன்னா, குறைந்தபட்சம் 2019வது ஆண்டு 18வது ஆண்டிலிருந்து இந்த பள்ளிக்கு முன்னாள் மாணவர்கள் குறைந்தபட்சம் ஒரு 49 லட்சங்கள் அவர்களுடைய பணங்களை செலவு செய்து புனரமைத்து இன்று இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அழகான பள்ளியாக இன்று நின்று கொண்டிருக்கிறது. இதற்காக தான் நமக்கு மேனேஜ்மெண்ட் வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க. இந்த நிகழ்ச்சி இந்த 50வது ஆண்டு இப்படி ஒரு பிரம்மாண்டம் நடக்குதுன்னா அது தமிழ்நாட்டிலேயே இது முதல் பள்ளியாக தான் இருக்கும். இந்த நிகழ்வுக்கு உழைத்து கொண்டிருக்கும் குறைந்தபட்சம் 2 மாதங்களாக தூங்காமல் ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் எங்கள் பள்ளி ஆசிரியர்களுக்கும் எங்கள் பள்ளி குழந்தைகளுக்கும் நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி இந்த தமிழ்நாட்டிற்கே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும். முன்னாள் மாணவர்கள் இணைந்தால் எப்படியெல்லாம் ஒரு பள்ளி சிறப்பாக இருக்கும் என்பதற்கு குரோம்பேட், சென்னை குரோம்பேட்டில் ஒரு பள்ளி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதை மாடலாக எடுத்து தான் இந்த முன்னாள் மாணவர்களுடைய அசோசியேஷன் 2019 12 பேரோட 12வது தேதி துவங்கப்பட்டது. இன்று குறைந்தபட்சம் 3000 மாணவர்கள் பதிவு செய்து நாளை 2000 மாணவர்கள் பங்கு பெறும் நிலை உள்ளது. அப்படி என்றால் எவ்வளவு ஒரு சிறப்பு, எவ்வளவு பெரிய இணைப்பு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பள்ளியிலிருந்து ஃபாரின் அம்பாசிடர் முதல் தேசிய அளவில் ஸ்போர்ட்ஸில் ரேங்க் வாங்கினவங்க முதல் கொண்டு கர்னலாக பணிபுரிந்து கொண்டு வரும் சிபிஐ டிபார்ட்மெண்ட், அனைத்து துறைகளிலும் சாதனை படைத்துள்ள மாணவர்கள் இருக்கிறார்கள். இன்று நாங்கள் இந்த பள்ளியில் இப்பொழுது எங்கள் தலைமை ஆசிரியர், துணை தலைமை ஆசிரியர்கள் மற்றும் எங்களுடைய ஆஃபீஸ் ஓஏ அலெக்ஸு, எங்கள் டீச்சர்ஸ், எங்கள் மாணவர்களோடு நாங்கள் இங்கே இணைந்திருக்கிறோம்னா இது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி என்றுமே இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய ஆசை. கண்டிப்பாக இருக்கும் என நம்புகிறோம். அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு வேற லெவல் அந்த அளவுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அந்த லெவலை நீங்கள் இன்னும் யூடியூப்பில் நீங்கள் வந்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி மாடல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் உருவாகிறதுக்கும் மாடல் ஸ்கூல் உருவாகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய சிபிஐ ஆஃபீஸ்லேருந்து அவங்கெல்லாம் லீவ் போட்டு ஒரு 3-4 டேஸாக எங்களோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய மாணவர்கள் எங்கேருந்தோ அவங்களோட பணிகளை விட்டுட்டு இங்கே வந்து வேலை பண்ணிட்டு அண்ட் ஆல்சோ ஆன்லைனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட கீதா காட்பாடியில் ஒரு முன்னாள் ஸ்டூடெண்ட்டு, அந்த அம்மா வந்து காட்பாடி அரசு மேல்நிலை பள்ளியில் ஒர்க் பண்ணுறாங்க. 2000 பிள்ளைங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லி அழைப்பு விடுத்தாங்க. நிஜமாவே அவங்க ஸ்கூல் வேலையை விட்டுட்டு இது பண்ணது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஒருத்தராக சொல்லிட்டு போனால் நிறைய பேர் இருக்கும். இந்த கோர் டீம் அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து புனிதவதி அக்கா, இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி ஒன் டே வந்து எங்களோட ட்ராவல் பண்ணி எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம என்ன சேர்ந்து பண்ணலான்னு டிஸ்கஸ் பண்ணி ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. நாளை இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பழைய மாணவர்கள் சார்பாக நான் பேசுகிறேன். என்னுடைய பெயர் மனோகரன். நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக இருக்கிறேன். இந்த நேரத்தில் பழைய மாணவர்கள் வந்து எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு நாளைக்கு எங்கள் பள்ளியினுடைய 50வது ஆண்டு விழாவில் நாங்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். இதற்காக ஃபஸ்ட்டு பள்ளி நிர்வாகத்துக்கும் எங்கள் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்களும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். குறிப்பாக இந்த விழாக்கு சிறப்பாக வந்து இதை இந்த லெவலுக்கு கொண்டு வந்ததில் எங்களுடைய பழைய மாணவர்கள் சார்பாக கேப்டன்ஷிப் திரு முரளி அண்ணா அவர் கொஞ்சம் முன்னாடி வாங்க அண்ணா, முன்னாடி இல்லை இல்லை முன்னாடி வாங்க, இருக்கிறத விஷயம் இல்லை இல்லை இண்டிவிஜுவல் இல்லை, எல்லா விஷயம். முரளி அண்ணா அவர் வந்து கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக எடுத்து இதை செஞ்சுன்னு இருக்கிறாரு. அடுத்தது இந்த பள்ளி பழைய மாணவர்களை ஒருங்கிணைக்கிறதுல அப்படியாகவே மதன் சார் அவர் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுன்னு இருக்கிறாரு. அதே போல் பழைய மாணவிகள் சார்பாக முக்கியமாக சங்கீதா டீச்சர், Punithavathi அக்கா, விஜய் அக்கா, இவங்க வந்து ஒரு லேடி கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக வந்து இதை இணைஞ்சு செஞ்சுன்னு இருக்கிறாங்க. அதே போல் இதில் வந்து கோர் குரூப்பாக நாங்கள் ஒரு 10 பேர் இருக்கிறோம். இந்த கோர் குரூப் வந்து கிட்டத்தட்ட 2 மாதமாக இரவு பகல் பாராமல் செஞ்சுன்னு இருக்கிறோம். அந்த கோர் குரூப்பில் முக்கியமாக அக்கௌண்டபிலிட்டி, அதாவது வந்து அமௌண்ட்டை வந்து ட்ரஸ்டியாக அதே போல் ட்ரஸ்ட்டாக வந்து செஞ்சுன்னு இருக்கிறது எங்களுடைய பேட்ச்மேட் திரு வி. கருணாகரன் அவர். அதே போல் பள்ளி மாணவர்கள் ஒவ்வொருத்தரையும் பதிவு பண்ணி இத்தனை பேர் வரணும், இத்தனை பேர் செய்யணுன்றதை எங்களுடைய பள்ளியினுடைய மாணவர், முன்னாள் மாணவர் மோகன் பாபு, யுவராஜ் அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல எல்லாம் அவங்களுக்கு நன்றியை தெரிவிக்கணும். அதே போல் அவங்களுக்கு உறுதுணையாக இதே பள்ளியில் வேலை செய்கிற கிரி சார், குறிப்பாக அரசு பள்ளி ஆசிரியர் திரு சிவசங்கர் அவரை வந்து நாங்கள் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இவங்களெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம்னா எங்களுக்கு என்னென்னா ஒரு வேலையில் அல்லது தொழில்துறையில் கொஞ்சம் கேப் கிடைக்கும் அல்லது ஓய்வு கிடைக்கும். ஆனால் லீவே கிடைக்காம ஓய்வே இல்லாமல் ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவர் பேர் திரு ராதாகிருஷ்ணன். அவர் வந்து சிபிசிஐடி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஓய்வு நேரத்துலலாம் இந்த நிகழ்ச்சி எப்படி நடக்கணும், என்ன நடக்கணுன்றது தினந்தோறும் முரளி அண்ணாகிட்ட கேட்டு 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 மதன் அண்ணாகிட்ட கேட்டு கேட்டு நிறைய விஷயத்தை வந்து இன்னைக்கு இந்த லெவலுக்கு கொண்டு வந்துக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதனால் இந்த நேரத்தில் எங்கள் பள்ளியினுடைய பழைய மாணவர்கள் சார்பாக இந்த கோர் குரூப் 10 பேருக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, இன்னும் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது இதை வந்து ஒரு பிரம்மாண்டமாக, அதாவது வந்து இங்கே மட்டும் இல்லை, டீச்சர் சொன்ன மாதிரி அம்பாசிடர்லேருந்து இந்தியா முழுக்க இருக்கிற உயர் பதவிகளில் எங்களுடைய பள்ளி மாணவர்கள் இருக்கிறாருன்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். Please clap. கண்டிப்பாக வந்து அது எங்கள் பள்ளியினுடைய பெருமை. ஏன்னா கிட்டத்தட்ட 70-80களில் எங்கள் பள்ளி வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அப்போ வந்து ஆம்பூர்லேயும் குடியாத்தத்துலேயும் மட்டும்தான் இருந்தது. எல்லாரும் வந்து சைக்கிளில் நடந்து வந்தெல்லாம் படிச்சிருக்கிறாங்க. ஏன் இந்த பள்ளி வந்து ஒரு நினைவு சின்னமாக இருக்குதுன்னா அந்த காலத்தில் எங்களுக்கு கொடுத்த கல்வி தான். ஏனென்றால் கல்வின்னா ஒன்று ஆம்பூர் போகணும், இல்லைன்னா குடியாத்தம் போகணும். ஆனால் எங்களுக்கு இந்த பள்ளி வந்து மிகப்பெரிய பொக்கிஷமாக இருந்துச்சு. அதே போல் மிஸ்டர் பிரேம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வாங்க சார். அவர் வந்து யுனானிமஸாக வந்து அவர் அவங்க அப்பா வந்து சுகர் மில்லில் ஒர்க் பண்ணார். அவங்க பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த காலத்திலே எங்களுக்கெல்லாம் நாகரிகம் வராதுக்கு முன்னாடி அப்படியே எல்எம்எல் பைக்கில் வச்சிருந்தவர் அவர். அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து ஒரு ஏ சென்டர் பீப்புள் மாதிரி இருந்துட்டு அங்கிருந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் பள்ளிக்கு ஆன்லைன் மூலமாகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு மூலமாக முரளியானகிட்ட கான்டாக்ட் பண்ணி இந்த பொன் விழாவை சிறப்பாக நடக்கணுன்றது மிகப்பெரிய ஒரு ஆலோசனை குழுவில் அவர் இருக்கிறார். அவருக்கும் thanks. அதே போல் எங்கள் மண்ணின் மைந்தர் அண்ணன் குமார் அவர்கள் அவர் வந்து செந்தில்குமார் அண்ணன், எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும் அவர், அதனால் உரிமையாக சொல்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டீமாக ஒர்க் பண்ணி இதில் ஒரு விழாவில் ஒரு பார்ட் எடுத்திருக்கிறாரு. வந்திருக்கிற எல்லாருக்குமே வந்து தேநீர் வந்து எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பணியை எடுத்துனுக்கிறாரு. அதே போல் ஜெய்சிங் அண்ணன் அவர், அப்புறம் நம்ம சதீஷ் அண்ணா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே போல் மிக முக்கியமாக தாமரை, அதே போல் செந்தில், யுவராஜ், அதே போல் அண்ணன், நான் உங்கள் பேருண்ணா கோமதன் அண்ணன், பழனி அண்ணன், அப்புறம் ராம் லக்ஷ்மண், ரெண்டு பேரும் ரைட் சகோதரர் மாதிரி ட்வின்ஸ் அவங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்த பள்ளிக்கு ரொம்ப சிரத்தை எடுத்து எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிறாங்க. உண்மையாக வந்து இந்த பணி வந்து ஈடு இணையற்றது. அதற்கு காரணம் எங்கள் பள்ளியினுடைய மிகப்பெரிய ஒரு மெமரி. அதே போல் இந்த பள்ளியில் லோக்கலில் எங்களுக்கு கேட்ட எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குற என்ன சொல்கிறது, எங்களுக்கு டான் தான் அவங்க ரெண்டு பேரும். ஒன்று வெங்கடேஷ் அண்ணா, ஒன்று ரவி அண்ணா, ரெண்டு பேருமே வந்து கேட்டது. அதே போல் பழனி அண்ணா கேட்டதை வந்து எதுவுமே இல்லைன்னெல்லாம் சொல்கிறதில்ல, எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் தான். இன்றைக்கி தான் கொஞ்சம் லைட்டாக சரி பாசிட்டிவாக எல்லாமே இருக்குது. எல்லாருமே பாசிட்டிவானவர்கள், எல்லாருமே வந்து நாங்கள் ஒரு கூட்டு மக்கள் தான். ஆச்சா, அதனால் வந்து இந்த விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும், ரொம்ப சிறப்பாக நடக்கணுன்றதை நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே போல் இந்த பள்ளியினுடைய ஃபஸ்ட்டு பேட்ச்சு சீன் அண்ணா, உண்மையாகவே அவருக்கும் இந்த நேரத்தில் பழனி அண்ணா சரி, அவங்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். அதே போல் இந்த நேரத்தில் எங்களுடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் டிஎல்ஏ டீச்சர், அதே போல் மோகனா டீச்சர், உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் வந்து செகண்ட் ஹெச்எம் சாரி சரவணன் சாரு, எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து எங்கள் பழைய மாணவர்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த நிகழ்ச்சி, அதே போல் இந்த டெக்கரேஷனுடைய மிகப்பெரிய ஒரு பங்கு வந்து நம்ம செந்தில் அண்ணா, அவர் இந்த பள்ளியினுடைய பழைய மாணவர். அதனால் வந்து என்ன சொல்கிறது, தன்னுடைய வீட்டுக்கு என்ன செய்யணுமோ அந்த மாதிரி வந்து அவர் செஞ்சு இந்த எல்லாரையும் எங்களை வந்து சந்தோஷப்படுத்தின்னு இருக்கிறாரு. அதே போல் அவரும் கிட்டத்தட்ட திங்கக்கிழமை வந்து இந்த பணியை எடுத்து செய்கிறாரு. இந்த பணியை எடுத்து செஞ்சு ரொம்ப சிறப்பாக இந்த டைம் வரைக்கும் செஞ்சுன்னுக்கிறாரு. எங்களை பார்த்து தான் நிறைய சினிமா எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் பள்ளி வந்து அவ்வளோ பெரிய சிறப்பு. கிட்டத்தட்ட ஒரு 2019லேருந்து இந்த ரெனோவேஷன் ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபாய்க்கு மேலே செஞ்சுருக்கிறாங்க. அதில் மிகப்பெரிய ஒரு பங்கு தொகை வந்து RS Saravanan, இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர், இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் பிரபலங்களுக்கும் வந்து மிகவும் பரிச்சயமானவர். அவருடைய நண்பர் தான் எங்களுடைய முரளி அண்ணா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனு. அதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து எங்கள் கூட எல்லாத்தையும் வந்து அர்ப்பணித்து செய்கிறாரு. அதனால் இந்த நேரத்தில் எங்கள் பழைய மாணவர் குழுக்கள் சார்பாக பள்ளிக்கும் பள்ளி நிர்வாகத்துக்கும் நன்றியை தெரிவிச்சு.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.